ஐயோ, தயவு செஞ்சு என்னை விட்டுருக்கப்பா.
ஏ லக்கா, கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க.
ஹாய்.
ரொம்ப தேங்க்ஸ்பா. மூணாவது தடவையா என்னோட கெஸ்ட் எல்லாத்தையும் துரத்தி விட்டுருக்கீங்க.
அவங்க எடுத்துட்டு வர சாப்பாடால நிறைய மிருகங்களுக்கு உடம்பு முடியல, அதை சரி பண்ணணும். எந்த ஒரு டூரிஸ்டையும் மூணு நாளைக்கு கண்டிப்பா அலோ பண்ணவே கூடாது.
நீ என்ன சொன்ன? லீவே மூணு நாளைக்கு தானே? அதுவும் இது பீக் சீசன் வேற.
எங்க நண்பர்கள் எல்லாம் பழைய மாதிரி மாற எங்களுக்கு டைம் வேணும்.
அதுவும் சரிதான். ஹேய், இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, கெஸ்ட்டுங்க மிருகங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
உன்னை நான் நம்ப மாட்டேன். அவங்கள வர வைக்கணும்னு நீ என்ன வேணாலும் பண்ணுவ, எனக்கு தெரியும்.
வர்த்தக நிகழ்ச்சியா? அட போங்கப்பா. ரேடிங்கா? இது நல்லா இருக்கு. தள்ளி போடாடே.
மனசே இல்ல.
ஆமா அதேதான். இங்க பாருங்கடா. டேய் இங்க பாருடா. நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஜாலியா டிவியை பார்த்துக்கிட்டு பழங்களெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது தானடா. உனக்கு கேட்டுச்சாடா பழங்கன்னு சொன்னேன்.
பழங்களோ?
சரிடா லக்கா, எதுக்காக இப்ப எங்களுக்கு ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்க? பிரேக் எடுத்துக்க சொல்ற, பழங்கள் எல்லாம் கொடுக்குற, ஏதோ பிளான்ல இருக்கிற மாதிரியே இருக்கு.
இப்ப எல்லாரும்
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. நான் டிவில வந்திருக்கேன்.
நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது சூப்பர் டூப்பர் ப்ரோகிராம்.
இது லக்கா தானா? நீ டிவி ஷோல வந்திருக்கியா?
என்னோட மூஞ்சி இதுலயாச்சும் வந்ததேடா. போங்கடா டேய். ஆனா என்கிட்ட இதை விட நல்ல ஐடியா இருக்கு. ஓகே காய்ஸ், நீங்க தான் என் உயிர் நண்பர்கள். எனக்கு உதவி செய்யலாம்பா. எனக்கு பயமா இருக்கு. இங்க அந்த பொண்ணு வந்து பாத்துருச்சுன்னா என்னைய பார்த்து பயந்து ஓடிடுவா, திரும்ப வரவே மாட்டா. ஓகே பாய் பாய், பத்திரமா போயிட்டு வாங்க.
டேய் அண்ணா, லக்காவை கூட யாருக்கோ பிடிச்சிருக்கு.
டேய் தம்பி, லக்கா என்னமோ வினோதமா நடந்துக்கிற மாதிரி உனக்கு தோணல?
ஒரு பிரச்சனையும் இல்ல பாஸ், ரொம்ப நன்றி, நான் வச்சிடுறேன். என்னடா இது? நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு நீ எங்கடா கிளம்பிட்ட? புதுசா கெஸ்டிங்க வராங்களா என்ன?
ஓ இல்ல, அதெல்லாம் இல்ல. அது ஒரு பொண்ணு வரா, அவளுக்கு என்னை பத்தி தெரிஞ்சுக்கணுமா. நாங்க வெளியில போக போறோம்.
நிஜமாவா?
ரொம்ப சந்தோஷம் லக்கா, நாங்களும் உனக்கு உதவி செய்யறோம்.
உதவி செய்ய போறியா? என்னடா பண்ண போறீங்க?
கெட்டப்பு சூப்பரால இருக்கு. அவ என் அழகுல மயங்க போறான்னு நினைக்கிறேன். அவன் வந்துட்டான். போடா டேய், நீங்க போய் சீக்கிரமா ஒளிஞ்சுக்கோங்க. போங்கடா போங்க. அச்சோ, ஒரு பொண்ணை கூட காணமே. இப்ப நீ என்னடா பண்ண போறலக்கா? ஜன்னல் எல்லாம் பார்க்காதீங்கப்பா, கெஸ்ட் எல்லாம் அதாவது அந்த பொண்ணு பயந்துட போறான்.
ஏ லக்கோ, அவ ஏன் உள்ள வரல? அவளை நான் பார்த்தே ஆகணும்.
ஆனா வெளியில நிக்கிற வேனு டூரிஸ்ட் வேனு மாதிரியே இருக்கு. வாடா போய் பார்க்கலாம்.
சரி வா போலாம்.
வேணாடா வேணாம் வேணாம், இருக்குடா.
என்னடா பிரச்சனை உனக்கு லக்கா?
அவ உள்ள வரா, உள்ள வந்துகிட்டே இருக்கா. சரி சரி, அவளை பயம் காட்டிடாதீங்க. சரி.
டேய் அண்ணா, நான் நைஸா கொஞ்சம் எட்டி பார்த்துருவா.
வேணாண்டா தம்பி, லக்காவுக்கு பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம், நம்மளால சொதப்பிட போகுது.
ஆனா நான் அவளை பார்க்கணும்.
ஹாய் ஹலோ, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷங்க.
டேய் தம்பி, கதவை சீக்கிரமா மூடுறா.
உங்க வீட்டை எவ்வளவு சுத்தமா வச்சிருக்கீங்க. இருங்க, எனக்கு ஏதோ கரடிங்க ஸ்மெல் வருது.
டேய் ரெண்டு பேரும் உள்ள போங்கடா. அது கரடிங்க வாசனை ஒண்ணும் இல்ல, காட்டோட வாசனை தான். இந்த மொபைல் அப்ளிகேஷன் நல்லா சூப்பரா இருக்கே.
நான் வாக்கிங் போலான்னு இருக்கேன்.
சரி ஓகே, நம்ம கண்டிப்பா போலாம். வா வா, நம்ம போலாம்.
ஜென்டில்மேனா நடந்துக்கிறானே.
நீ இப்பதான் வந்திருக்க, நாங்க வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு தெரியுமா?
ஆ இதோ வந்துட்டப்பா.
ஹே லக்கா,
அடே என்ன விட்றா.
டேய் லக்கா, உன்னை நினைச்சா சந்தோஷமா இருக்குடா.
அந்த பொண்ணோட வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருந்தது.
சரி லக்கா, உனக்கு வேற ஏதாவது உதவி வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கா, என்னைய கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான்.
என்ன அதுக்குள்ளயா?
ஆமாப்பா, இப்போ அவளோட பேரண்ட்ஸ் தான் போய் சந்திக்க போறோம். நீங்க வீட்டுக்கு போங்க, பாய்.
ரொம்பவே ஜாலியா இருக்குடா அண்ணா. மனிதர்களோட கல்யாணத்துக்குலாம் நான் போனதே இல்ல.
நாம சொதப்படுவோம்னு லக்கா யோசிப்பான். ஆனா நாமெல்லாம் அவன் நண்பர்கள், ஏதாச்சும் பண்ணி ஆகணும். ஏதாவது ஐடியா இருக்கா?
லக்காவே கேட்கல, அவனே ஏதாவது சொல்லுவான்.
என்ன கல்யாணமா?
ஆமா, ஆனா எப்படி கொண்டாடுறதுன்னு எனக்கு தெரியல.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மனுஷங்கெல்லாம் நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க, வீட்டை டெக்கரேட் பண்ணுவாங்க. சரி பாபு, இப்போ அவனுக்கு பிடிச்ச வாழைப்பழங்களை எடுத்துட்டு வா.
சரி
தம்பி, நாம வீட்டை டெக்கரேட் பண்ணலாம்டா.
சரி, திரும்பவும் லக்கா வீட்டுக்கு வந்தோம் ஆச்சரியப்பட்டுறணும். டேய் அண்ணா, ஜாலியா இருக்கும் தெரியுமா?
ஆமா சரி, வாங்க நம்ம போலாம், வாங்க.
எனக்கு ஃபைவ் ஸ்டார்ஸ் போட மறந்துடாதீங்க. பாய் பாய். எனக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்கு போல. இன்னைக்கு நாள் ரொம்ப சூப்பராகவே எனக்கு போச்சு. ஓ இந்த படிக்கட்டுக்கெல்லாம் என்ன ஆச்சு? என்ன நடக்குது இங்க? மனசை தளர விடாதடா, உன்னால முடியும்டா. என்ன இங்க இவ்வளவு வாழைப்பழம் இருக்கு? ஸ்ட்ராபெரி ஜாமா? புரியலையே. அச்சோ, என்னப்பா நடக்குது இங்க?
அங்க பாருங்க.
பாபு, ஒன் டூ த்ரீ.
வாழ்த்துக்கள்.
எனக்கு கல்யாணமா?
சர்ப்ரைஸ்! உனக்கு சந்தோஷமா? உனக்காகவே ஸ்பெஷலா இது எல்லாம் பண்ணோம்.
உள்ள இன்னும் நிறைய இருக்கு.
உள்ளயா? என்ன பண்ணி வச்சிருக்காங்க இவங்க?
அது சரி, இதுக்கெல்லாம் அழுகலாமா? உண்மையான நண்பர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
கார்லி கிட்ட தான் எப்படி பண்ணணும்னு கேட்டோம். இது உனக்கு பிடிச்சிருக்கல்ல?
எப்பா கார்லி கிட்ட சொல்லிட்டியா?
ம், உனக்கு கல்யாணம்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.
அச்சோ, நான் எதுக்காக இப்படி போய் சொன்னேன்?
பரவாயில்ல, அந்த பொண்ணையே இங்க கூப்பிட்டு வரக்கூடாது. அவ இந்த இடத்த பார்த்தா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னது, கூட்டிக்கிட்டு வரணுமா?
என்ன இப்படி யோசிக்கிற? கண்டிப்பா கூட்டிட்டு வரணும். போய் கூப்பிட்டுட்டு வா.
அது
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வீட்டை டெக்கரேட் பண்ணிருக்கேன் தெரியுமா? அவ இத பார்க்கணும்ல. ரொம்ப பண்ணிக்காத. இங்க பாரு நண்பா, இதெல்லாம் திரும்ப வராது. இந்த நாளை நீ மிஸ் பண்ணிடாத. ம், கிளம்பு.
ஆமா, எங்களை பாத்தியா? அவங்க பயந்துடக்கூடாதுன்னு நாங்க கோட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு ரெடியா இருக்கோம்.
ப்ளீஸ், எங்க எல்லாருக்கும் அவளை பார்க்கணும். கூட்டிக்கிட்டு வா, எங்களுக்கு ஆசையா இருக்கு.
கூட்டிட்டு வா லக்கா, மனசை
எங்களை கஷ்டப்படுத்தாத.
இப்படி நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாம் கையை மீறி போயிடுச்சு. சரிப்பா, நான் போய் அவளை கூட்டிக்கின்னு வரேன். ஆனா அவ ரொம்ப நேரம் இருக்க மாட்டான். நீங்களும் சீக்கிரமா இங்க இருந்து போயிடணும். ஓகே?
சரி, ஓகே.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் லக்காவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
டேய் தம்பி, பார்த்து பொறுமையா பேசுறா. இந்த பக்கம்
அண்ணா, லக்காவுக்கு லேடி வேஷம் போட்ட மாதிரியே இல்ல.
கப்புள்ஸ்லாம் சில சமயம் ஒரே மாதிரியே இருப்பாங்க. அப்பதான்டா பொருத்தமும் சரியா இருக்கும்.
அங்க பாரு, அவ எவ்வளவு பொறுமையா நடக்கிறான்னு.
வா, எவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர். சரி, எனக்கு நேரம் ஆச்சு, நான்
கொஞ்சம் நில்லுங்க.
நில்லுங்க. மகாராஜா கிட்ட இருந்து ஒரு பரிசு வந்திருக்கு. உங்களை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
பரிசுக்கு ரொம்ப நன்றி. நான் கிளம்பணும்.
அவங்க ஏன் லக்கா மாதிரியே நடக்கிறாங்க?
அச்சோ,
Are you okay? ஆ லக்கா நீங்களா? ஓ,
யார் மேடம் நீங்க?
உங்க ப்ரொஃபைல பார்த்தா அதான். நீங்க லக்கா தானே?
ஓ ஓ இல்ல இல்ல, அது நான் இல்ல.
அப்ப எங்க கிட்ட நீ பொய் சொல்லியா?
பேசி தீர்த்துக்கலாமா?
இனி பேசுறதுக்கு எதுவும் இல்ல. ஓடாதடா, நில்லு. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க கிட்டயே இப்படி பண்ணுவ?
என்ன மன்னிச்சிருங்க, என்ன விட்டுடுங்க, வேணாம்.